தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan sir, நீங்க வந்து விஜய் சார் நடத்தின இந்த பரிசளிப்பு விழாவில் என்ன தவற கண்டுபிடிச்சீங்க? எதனால எல்லா பேரண்ட்ஸையும் அந்த மாணவ மாணவியரையும் இத்தனை கொச்ச கொச்சையான வார்த்தைகளை யூஸ் பண்ணி பேசுனீங்க? நாம என்ன கண்ணோட்டத்துல ஒருத்தவங்களை பாக்குறோமோ அது மாதிரிதான் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க. அப்போ velmurugan sir வந்து எல்லா பெண்களையும் குழந்தைகளையும் தவறான கண்ணோட்டத்துலதான் பாப்பீங்களா? ஒரு பதவியில இருக்கிற நீங்க இந்த மாதிரி செய்யறது அசிங்கமா தெரியலையா சார்? ஒரு பொது வெளியில உங்க கையில மைக்க கொடுத்தா என்ன வேணா பேசுவீங்களா உங்க இஷ்டத்துக்கு? தமிழ்நாட்டு மக்கள் நாங்க, எங்களுக்கு தமிழ்நாட்டோட கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் இது எல்லாமே தெரியாதா? இது எல்லாமே நாங்க வந்து விட்டுட்டோம், எங்க பசங்களை நாங்க கூட்டிட்டு போய் மேடையில வச்சு விஜய் சாருக்கிட்ட பரிசு வாங்க வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றீங்களே, அவங்க வந்து விஜய் சார் வந்து படிக்கிற பசங்களுக்கு ஊக்குவிக்கிறாங்க, பிரைஸ் கொடுக்குறாங்க. இன்னொன்னு ரெண்டு கிராம் தங்க அப்படி இல்லை சார், நாம ஒத்த ரூபானாலும் யாரு கையில இருந்து வாங்குறோம் அப்படிங்கறது ஒண்ணு இருக்கு இல்லையா? விஜய் சார் கையில இருந்து ஒத்த ரூபா வாங்கினாலும் எங்களுக்கு அது கோடி ரூபாய்க்கு சமம் சார். நாங்க அந்த அளவுக்கு அவரை வந்து மதிக்கிறோம். அவரை வந்து தமிழ்நாட்டு தாய்மார்கள் தங்களுடைய குழந்தையா பாக்குறாங்க, பசங்க தங்களுடைய சகோதரனா பாக்குறாங்க. இதுல என்ன சார் தவறு இருக்கு? ஒரு நல்ல மனுஷனை அப்படிதான் பார்ப்போம். velmurugan sir மாதிரி ஆளுகளை மனுஷனா கூட பார்க்க மாட்டோம். ஏன்னா நீங்க வந்து அந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணி எங்களை பேசியிருக்கீங்க. எப்படி சார் நாங்க உங்களை வந்து உங்களுக்கு மரியாதை கொடுப்போம்? இன்னொன்னு, நீங்க ஏன் நல்லா உட்கார்ந்து யோசனை பண்ணி பார்த்தா எதுக்காக எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது, விஜய் சாருக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க ஏன் இந்த மாதிரி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுல வந்துட்டு அவரை ஆட்சிக்கு வரப்போறாரு. அப்போ உங்களுக்கு வந்து உதறல் எடுத்துருச்சு. மக்களிடையே விஜய் சாருக்கு செல்வாக்கு அதிகரிச்சுக்கிட்டே போகுது. எங்க அடுத்த எலெக்ஷன்ல அவர் ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு உதறல் உங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. கண்டிப்பா அதுதான் சார் நடக்கும். velmurugan sir, நீங்க நினைக்கிறது ரைட்டு தான். அடுத்த சிஎம் கண்டிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் விஜய் சாரைத்தான் கொண்டு வருவாங்க. நீங்க விஜய் சாரை அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்கிட்டீங்க. இனி வந்து யார் எந்த இடத்துலயுமே velmurugan sir அவர்களுக்கு எந்த மரியாதையுமே மக்கள் தரமாட்டாங்க. யானை வந்து தன்னோட தும்பு கையில மண்ணை அள்ளி தலையில கொட்டிக்கிற மாதிரி நீங்களே கொட்டிக்கிட்டீங்க சார்.